Chandru, big billion days வருது, ஏதோ ஃபோன் வந்து வாங்க போறேன்னு போயிட்டு இருக்கு.
ப்ரோ ப்ரோ இதெல்லாம் கிடையாது, சிக்ஸ்டீனு ஃபிஃப்டீனு தேர்ட்டீன்லாம் கிடையாது.
ம்
அடுத்து ஐஃபோன் செவன்டீன் ப்ரோ போகலாம்னு இருக்கேன்.
செவன்டீன் ப்ரோக்கு ஆஃபரே இல்லையடா. பிக் பில்லியன் டேஸில் சிக்ஸ்டீன் ப்ரோக்கு தான் ஆஃபர் போகுது.
ப்ரோ ஒன்றரை கையில் வச்சுருக்கேன், அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம் ஆ அண்ணனுக்காவது கொடு, நான் பாட்டில் ஏதாவது செலவு பண்ணிக்கிறேன்.
சரி வாங்கலாம். ஆ என் வீட்டில் நான் ஆட்டையை போட்டு அளவு பிடிச்சி வாங்கி வச்சா உன்ட்ட கொடுத்து தெரியவா?
ம்
அட்வைஸ் கொடுக்குறதா இருந்தால்
சரி, எதுக்கு? சரி விடு, எதுக்கு வாங்குற? என்ன பண்ண போற அதை வச்சு?
எல்லாம் ஒரு விஷயம்தான் ப்ரோ.
இல்லை, என்ன விஷயத்துக்கு வாங்குறீங்க? ஃபோட்டோ எடுக்க போறீங்களா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம், விதவிதமாக ஃபோட்டோ எடுப்பேன்.
ம்? என்ன விதவிதமா போட்டோ எடுப்பீங்களா?
மேலேருந்து கீழேருந்து சைட்லேருந்து.
நீங்க அழகா தானே இருக்கீங்க, போட்டோ எடுத்து என்ன பண்ண போறீங்க? இன்ஸ்டாகிராம்ல போட போறீங்களோ?
கரெக்டு தான், அது கரெக்டு தான், இல்லைன்னு இல்லை.
ஆ
பெண்கள்லாம் நீங்கள் நிறையா ஃபோட்டோ போடுங்கன்னு சொல்கிறாங்க.
ம் அதுக்கு அதுக்கு இந்த ஒரு காரணத்துக்காண்டி ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஸோ அது ஒரு காரணத்துக்காக. ஏன் ப்ரோ, நான் பாக்கெட் மணியாகவே ஒன் லேக் செலவு பண்ணுவேன்.
ஒன் லேக் செலவு பண்ணுவீங்களா?
என்ன போகிறீங்க? ஆமாம்,
எந்த ஊரு?
மதுரைங்க ப்ரோ.
மதுரையா? காட்டிட்டீங்களேடா புத்திய கடைசியில. ஒன்றரை லட்ச ரூபாய எது கொண்டு போய் கொடுக்குறேன்னா இன்ஸ்டாகிராம்ல போட்டோ போடணும், லைக் வரணும்ன்றியடா.
அதான் ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோ வந்தால் தர தரன்னு காசு வந்துடும் ஒரு நாளில் எனக்கு.
யாரு அப்படியே பண்ணாக்க படுத்துட்டு ஃபேனை பார்த்துட்டு அப்படியே கனவு காணுங்க, வந்துரும் வந்துரும் ஒன் மில்லியன் வந்துரும்னு சொல்லுங்க.
எல்லா நம்பிக்கை தான் ப்ரோ.
ஏண்டா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தவனாவது போன் வாங்குவானா? அறிவு இருக்காடா? ஏண்டா நிறைய போன் இருக்குடா, இதுலயே நிறைய இருக்கு. நம்ம சொன்னோம்னா அந்த போன் இருக்குன்னு சொன்னா அதுக்கு ப்ரொமோட் பண்றேன்னு, இதெல்லாம் நமக்கு தேவையா?
ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்கன்னு சொல்லுவேன் நான்.
ஏய், ஒன்றரை லட்ச ரூபா போன் அதுக்கு உனக்கு வேணும் போட்டோ எடுக்க வந்து?
ப்ரோ நீங்கள் ப்ரோ ப்ரோ நீங்கள் பூமர் ப்ரோ, நான் யங்ஸ்டர், எனக்கு மட்டும் தான் தெரியும்
சரி, ஐஃபோனோட ஃபீச்சர் என்ன, என்ன எதுக்கு வாங்குறது, என்ன பர்பஸ்ன்னு சொல்லேன். போட்டோ எடுக்கிறத தவிர வேற ஏதாவது சொல்லேன். சார்ஜ் நிக்குமான்னு தெரியுமா?
ப்ரோ. அதெல்லாம் நிற்கும் ப்ரோ, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நிற்கும் பாபா.
எப்படி சிக்ஸ் மூணு நாளைக்கு நிக்குமா?
ஆமாம்
ஏன் கனவு காணுங்க அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க மூணு நாளைக்கு நிக்குன்னு. சரிங்களா? ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க. இப்போ செவன்டீன் வாங்க, அடுத்து எயிட்டீன் வாங்க, அப்படியே செவன்டீன்ல முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கம்மியாயிரும், என்ன பண்ணுவீங்க?
ப்ரோ, இந்த வட்டம் தான் நான் ப்ரோ வந்து ஆன்லைனில் வாங்கலான்னு இருக்கேன்.
ம்
நெக்ஸ்ட் எல்லாம் மும்பை போயிடலாம்னு இருக்கேன்.
எதுக்கு?
நேராக வரிசையில் நின்றுட்டு மொதல் ஆளே நான் தான்.
ஆ
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாய் பாய் வெடிச்சிருவேன். நறுக்குன்னு வாங்கிட்டு நறுக்குன்னு கிளம்பிடுவேன்.
ஆமா, சம்பளம் எவ்வளோ தம்பி வாங்குறீங்க?
இருபதாயிரம் ப்ரோ.
இருபதாயிரமா? அப்புறம் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கலாம். நீங்க ஒன்றரை கோடிக்கே போன் வாங்கலாமே இருபதாயிரம் சம்பளத்தை வச்சு. சரி தம்பி, பொழைச்சிக்குவிய.